பிரான்சில் ஆபத்தான நிலைமை ஏற்பட்டால் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான உயிர்வாழ்வு வழிகாட்டியை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இயற்கை பேரழிவுகள், பயங்கரவாத தாக்குதல்கள் மற்றும் அணுசக்தி உருக்குலைவுகள் போன்ற கடுமையான சம்பவங்களின் போது குடிமக்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை கோடிட்டு காட்டும் வகையில் இந்த வழிகாட்டி வெளியிடப்பட்டுள்ளது. நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட உயிர் வாழ்வு வழிகாட்டியை வெளியிட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எல்லோரும் பொறுப்புள்ளவர்கள் என்ற தலைப்பிலான இருபத்தி ஆறு பக்கத்தை இந்த வழிகாட்டி கொண்டுள்ளது. மேலும் இந்த வழிகாட்டி நெருக்கடியான சூழ்நிலைகளில் பயனுள்ள பதிலுக்கான அத்தியாவசிய நடவடிக்கைகள், பிரதிபலிப்புகள் மற்றும் அளவுகோல்களை கோடிட்டு காட்டுகின்றது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வழிகாட்டி தயாரிப்பு, பாதுகாப்பு மற்றும் ஈடுபாடு என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. உணவு, மருந்துகள், சார்ஜர்கள் போன்றவைகள் கொண்ட அவசர விநியோக பெட்டியை எவ்வாறு தயார் செய்வது மற்றும் மின்சாரம் இல்லாமல் பல நாட்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலையில் தேவைப்படும் எழுபத்தி இரண்டு மணி நேர கருவிக்கான உள்ளடக்கங்களையும் பட்டியலிட்டுள்ளது. முக்கிய ஆலோசனைகள் தொலைபேசி அழைப்புகளை விட குறுஞ்செய்தி அனுப்புவதற்கு முன்னுரிமை அளித்து குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொள்வதை முன்கூட்டியே திட்டமிடுமாறு குடியுரிமையாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பாதுகாப்பு பிரிவில் புயல்கள், வெள்ளம், சைபர் தாக்குதல்கள், அணுசக்தி விபத்துகள் மற்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வது குறித்து குறிப்பிட்ட தகவல்கள் உள்ளன. இது தகவலின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும் மக்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த வழிகாட்டி அதிகாரப்பூர்வ அரசாங்க இணையதளத்தில் இலவசமாக பதிவிறக்கம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.